திளைத்திருக்கும் நிலையை ஊக்குவிக்கின்ற கவனக்குவிப்பு வெறுமனே படைப்பாற்றல் தேவைப்படுகின்ற தொழிலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு மட்டும் தேவையான ஒன்றல்ல. தடகள வீரர்கள், சதுரங்க விளையாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள், பொறியாளர்கள் போன்றோரும் திளைத்திருக்கும் நிலையை உருவாக்குகின்ற நடவடிக்கைகளில் அதிகமான நேரத்தை செலவழிக்கின்றனர். ஆக்சுவலாக இந்த செஸ்ஸு இதெல்லாமும் அப்படிதான் இல்லையா? அவங்களுக்கு அந்த டைமில் எதுவுமே தோணாது, அங்கே ஃபுல் ஃபோக்கஸும் வந்து அதில் தான் இருக்கும் இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. சதுரங்க விளையாட்டு வீரர் எப்படி உணர்வாரோ அது போலவே ஒரு சூத்திரத்திற்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் கணிதவியலாளரும் ஒரு அறுவை சிகிச்சையை மேற்கொண்டிருக்கும் மருத்துவரும் உணர்வர் என்று மிகாலி தெரிவிக்கிறார். சம்டைம்ஸ் நம்ம மேக்ஸ் ஏதாவது சொல்யூஷன், நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் ஏதாவது சொல்யூஷன் எடுக்கணும் அப்படிங்கும்போது அதை பற்றின தாட் மட்டுமே தான் இருக்கும். இப்போ கூட என்னோட பிளாக்ல ஏதாவது எரர் இருக்குது, இல்லை என்னோட யூடியூபுக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயத்தை நான் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அப்போ வந்து ஃபுல் என்னோட மைண்ட் வந்து அதில் மட்டும்தான் இருக்கும். அது உடனே சொல்யூஷன் கிடைச்சே ஆகணும், கிடைச்சே ஆகணும். மேபி சம்டைம்ஸ் வந்து சொல்யூஷன் கிடைக்காம போகும், ஆனால் வந்து கிடைக்கும், கிடைக்கிற வரைக்கும் தேடிட்டே இருப்போம். அந்த மாதிரி தருணங்களில் வந்து ஸ்கூல் டைமில் கூட நம்ம மேக்ஸ் எல்லாம் சொல்யூஷன் தேடும் போது பார்த்தீங்கன்னா அது மட்டுமே தான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு இருப்போம், அடிச்சு அடிச்சு போட்டு பார்த்துட்டு இருப்போம். அப்போல்லாம் வந்து நம்மளுக்கு எந்த தாட்டுமே இருக்காது இல்லையா? நியூயார்க்கில் இருந்தாலும் சரி, ஒக்கினாவாவில் இருந்தாலும் சரி, திளைத்திருக்கும் நிலையை நாம் ஒரே மாதிரி தான் அனுபவிக்கிறோம். நாம் அந்த நிலையில் இருக்கும்போது நம் மனதிற்கு என்ன நிகழ்கிறது? நாம் திளைத்திருக்கும் நிலையில் இருக்கும்போது நம் கையில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட வேலையில் எந்தவிதமான கவனச் சிதறலுமின்றி நம் கவனம் முழுவதையும் குவிக்கிறோம். அப்போது நம் மனம் செம்மையாக இருக்கிறது. நம் மனம் வேறெங்கோ மேய்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு காரியத்தில் ஈடுபட முனைந்தால் இதற்கு நேர் எதிரானதுதான் நடக்கிறது. நீங்கள் முக்கியமானது என்று கருதும் ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டிருக்கும் போது உங்களால் அதில் கவனத்தை குவிக்க முடியாமல் போனால் அதை உயர்த்துவதற்கு பல உத்திகள் இருக்கின்றன. ஓகேவா? இப்ப திளைத்திருக்கும் நிலையை அடைவதற்கான 7 நிபந்தனைகள் அப்படின்னு சொல்றாங்க. இது டிபால் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருத்தல், அதை எப்படி செய்வது என்பதை தெரிந்து வைக்கணும், அதை எவ்வளவு சிறப்பாக செய்ய வேண்டும் அப்படின்றதும் தெரிஞ்சிருக்கணும், எங்கே செல்ல வேண்டும் என்பதும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும், எதிர்பார்க்கப்படக்கூடிய முக்கிய சவால்களை முன்கூட்டியே உணர்ந்திருக்க வேண்டும், தேவைப்படுகின்ற திறமைகளை முன்கூட்டியே உணர்ந்திருத்தல், கவனச்சிதறல்களிலிருந்து விடுபட்டிருத்தல். இப்பெல்லாம் நம்ம நிறைய என்ன பண்றோம் அப்படின்னா, யாரை கேட்டாலுமே ஈவன் தோ நம்ம கூட இப்போ எல்லாருமே அந்த மாதிரி தான் ஆயிட்டோம் இல்லையா? ஃபோன் எடுக்கிறோம், வேற எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்றதே மறந்துடுறோம். வேற ஏதோ பார்க்கணும், டைம் பார்க்கணும், கேலண்டர் பார்க்கணும் அப்படின்னு எடுத்தா கூட என்ன பண்றோம் அப்படின்னா அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேற ஏதோ ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஐயோ எதுக்கு ஃபோன் எடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. சம்டைம்ஸ் நானே வந்து ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் போடணும், வீடியோவில் நம்ம ஹாப்பி லைஃப் சேனலில் ஆகட்டும், இல்லை டுடே is a good டேல வந்து ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் போடணும், போஸ்ட் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட சம்டைம்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு வேறு ஏதோ பார்த்து யூடியூப்பில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட போனதுக்கப்புறம் ஐயோ நம்ம எதுக்கு ஃபோனை எடுத்தோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மைண்டே வந்து சேஞ்ச் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம லைஃப்பை வந்து கரெக்டாக எந்த ஒரு டீவியேஷனும் இல்லாமல் நம்ம மைண்டை கொண்டு போகணும். இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டைரியில் வந்து டெய்லி எழுதுங்க. ஓகேவா? நான் இது வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸ், ஒரு 5 to 6 years கிட்டவே இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்ன அப்படின்னா, என்ன வேலை இருக்குது அப்படின்றத டெய்லி எழுதி வைங்க. எழுதி வச்சிங்க அப்படின்னா அந்த வேலையை முடிச்சுட்டு அதை என்ன சொல்கிறது, அதை வந்து அடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகும். சப்போஸ் இந்த மாதிரி நம்மளுடைய மைண்ட் வந்து டீவியேட் ஆகுது, வேறு ஏதோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா மறுபடியும் அந்த டைரி எடுத்து பார்க்கும்போது அட இந்த வேலை முடிக்கலையே அப்படின்னு தோணும். அந்த நாளோட முடிவில் நம்ம அந்த டைரியை பார்க்கும்போது ஐயோ இந்த வேலையில நம்ம முடிக்காமே இருக்கோம், நம்ம எவ்வளோ இப்படி கேவலமாக இருக்கோம், ஏன் இப்படி இருக்கோம், இந்த சின்ன சின்ன வேலையை கூட நம்மளால முடிக்க முடியலையே அப்படின்னு நம்ம மைண்டு தோணும் போது நாளைக்கு கண்டிப்பாக அந்த வேலையை செய்வோம். ஸோ டெய்லி வந்து டைரியில் நோட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்னென்ன வேலை இருக்குது அப்படின்றது. மினிமம் ஒரு 5 வேலையாவது எழுதுங்க. ஓகேவா? சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, கூட்டணும், இந்த பொருள் எடுத்து இங்கே வைக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன வேலையில இருந்தாவது ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் என்னென்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை பூரா பண்ணுங்க. நான் எப்பவுமே வந்து இயர்லி கோல்ஸ் ஒன்று எழுதுவேன். அப்புறம் வந்து மந்த்லி கோல்ஸ் எப்பவுமே மந்த்லி வந்து ஒவ்வொரு மந்த்தும் ஸ்டார்ட் ஆகும்போது அதெல்லாம் எழுதுவேன். அண்ட் then weekly, ஓகேவா? இப்போது திங்கள் டு சனி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் எழுதுவேன். அண்ட் then டெய்லியுமே எழுதுவேன். டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன வேலைன்னு அந்த டெய்லி ஒர்க் வந்து அந்த வீக்லி ப்ராசஸை வந்து பேஸ் பண்ணியிருக்கும். அந்த வீக்லி அப்படின்றது மந்த்லி என்ன ஒர்க்கோ அதை பேஸ் பண்ணி சின்ன சின்னதாக அந்தந்த நாளுக்குள்ளே எவ்வளோ முடிக்க முடியுமோ அப்படி. இந்த மந்த்லி அப்படின்றது வந்து ஓவரால் இயர் பேஸ் பண்ணி இருக்கும். ஓகேவா? அது மாதிரி நான் வந்து மேக்ஸிமம் ஆஃப் the work ஒரு 60% 70% கண்டிப்பாக முடிச்சிருவேன். எப்பவுமே எல்லா இயருமே வந்து முடிச்சிருவேன். நானும் வந்து 100% வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 60 to 70% கண்டிப்பாக எல்லாம் முடிச்சிருவேன். அப்போ நம்ம மனசுக்குள்ளே ஓகே நம்மளும் பரவாயில்ல, நம்மளும் ஒரு நாள் கரெக்டாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற mindset வரும். அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்ச நாளாவே வந்து யூடியூப்ல ஷோ ஆகிறது இல்லையா என்ன இல்லை என்னன்னே தெரில. நம்ம சேனலில் வந்து வியூஸ் வந்து ரொம்ப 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 கம்மியாயிட்டே இருக்குது. என்ன ரீசன்றது தெரியல. ஸோ தயவு செய்து நீங்கள் எல்லாம் எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். I hope பண்ணுவீங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முதலாவது யுத்தி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் வந்து கடினமான வேலையை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. நம்மால் செய்து முடிக்கப்படக்கூடிய ஆனால் நம்முடைய சௌகரிய வட்டத்திற்கு வெளியே இருக்கின்ற ஒரு வேலையை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் என்று ஷாஃபர் நம்மை ஊக்குவிக்கிறார்.
எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த விளையாட்டாளாக இருந்தாலும் சரி, அவை ஒவ்வொன்றுக்கும் சில குறிப்பிட்ட விதிமுறைகள் இருக்கின்றன. அதோடு அவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட திறமைகளும் தேவைப்படுகின்றன. ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு விதிக்கப்படுகின்ற விதிமுறைகளின்படி அந்த வேலையை செய்து முடிப்பதற்கு தேவைப்படுகின்ற திறமைகளை விட அதிகமான திறமைகளை நாம் பெற்றிருந்தால் அந்த வேலை விரைவிலேயே நமக்கு அலுப்பூட்டிவிடும். எளிதாக செய்து முடிக்கப்படக்கூடிய வேலைகள் அக்கறையின்மையை தோற்றுவிக்கும். புரியுதா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வேலை வந்து ரொம்ப எளிமையா இருக்கு அப்படின்னா அந்த வேலையை செய்து முடிக்கிறதுக்கு தேவைப்படுற திறமையை விட நம்ம கிட்ட திறமை அதிகமாக இருந்ததுன்னு வைங்க, அதை செய்யறதுக்கே வந்து ஒரு அலுப்பாயிரும். ரொம்ப சீக்கிரமா முடியிற மாதிரி இருந்தாலும் சிப்போ என்ன இது இது என்ன இப்படின்னா தூக்கி போட்டால் முடிஞ்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால மிக கடினமானதொரு வேலையை நாம் நம் தலையில் இழுத்து போட்டு கொண்டால் அதை செய்து முடிக்கக்கூடிய திறமை நமக்கு இருக்காது என்பதால் நாம் அதை முழுமையாக செய்து முடிக்க மாட்டோம். அது விரக்தியில் போய் முடியும். அதனால் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு வேலையை தேர்ந்தெடுப்பது அவசியமாகிறது. அதாவது நம்ம திறமையோட ஒப்பிட்டா அது வந்து கொஞ்சம் நம்ம இன்னும் வந்து திறமை இம்ப்ரூவ் பண்ணாதான் அந்த செயலை செய்ய முடியும் அப்படின்ற அந்த ஒரு தாட்டும் இருக்கணும். அதோட நம்ம திறமைக்கு ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ என்னால் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 30 பக்கம் படிக்க முடியும் அப்படின்னா, நான் ஒரே ஒரு பக்கத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு இது ஒரு நாள் படித்தா போதும், இந்த ஒரு நாள் தான் என்னுடைய டார்கெட் அப்படின்னு நினச்சா என்ன ஆகும்? சரி இப்போ இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு இருக்கும். இல்லை ஒரு 300 பேஜ் எடுத்து வச்சுட்டு இது ஃபுல்லாக இன்னைக்கு எனக்கு நான் படித்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சா எப்படி இருக்கும்? அப்பா இதெல்லாம் என்னால் முடியாதுப்பா, வேஸ்ட்டு, நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவோம் இல்லையா? பட் என்னால் முடியும் அப்படின்னா ஒரு 100 பேஜ், ஒரு 50 பேஜ் என்னால் முடியும் அப்படின்னா அந்த mindset இருக்குது அப்படின்னா அப்போ ஒரு 60 to 70 அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இன்னும் நம்ம வந்து அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு தாட் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேவா? இதே மாதிரி தான் இப்போ ஒரு சொல்யூஷனே கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்ற விஷயத்த செய்யாம இதற்குன்னு ஒரு சொல்யூஷன் இருக்கு. இப்போ நம்ம ஈவன் தோ பணத்துக்கே ஆகட்டும், இப்போ ஒரு வீடு வாங்குறதாகட்டும், இல்லை ஒரு நகை வாங்குறதாகட்டும், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளால எவ்வளோ முடியுமோ அதை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு பண்ணலாம். ஓகேவா? அதை விட்டுட்டு அகலக்கால் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, ரொம்ப பெரிய நம்மளால இப்போ ஒரு 10 lakhs தான் நம்மளால ரெடி பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 15 lakhs அளவுக்கு நம்மளை இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி ரெடி பண்ணலாம். அதை விட்டுட்டு இல்லை இல்லை நான் 50 lakhsக்கு பார்ப்பேன், அந்த அளவுக்கு கடன் வாங்குவேன், அந்த அளவுக்கு நான் பெரிய இதாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணால் அது என்ன ஆகும்? நம்மளுடைய லைஃபே ஒரு விரக்தியில தான் முடியும். இதே ஒரு 15 அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், நம்மளால 10 முடியும், பட் இந்த 15 அப்படிங்கும்போது இன்னும் நம்ம கொஞ்சம் எஃபோர்ட் போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுடைய லைஃப்ல அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா மாறும். லைஃபையே நிஜமா சொல்றேன், லைஃபே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகும். இந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷன் நம்ம லைஃப்ல இருக்கும்போது இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம வாழ்றதற்கான ஒரு அர்த்தம் நிஜமா நிஜமா சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா வாழ்வதற்கான அர்த்தமே வந்து உண்டாகும். அதனாலதான் சொல்லுவாங்க இல்லையா, கோல் இல்லாத லைஃபே வேஸ்ட் அப்படின்னு. ஏதாவது ஒரு கோல் இருக்கணும் நம்ம லைஃப்ல. அது இயர்லிக்கு ஆகட்டும், மந்த்லி ஆகட்டும், வீக்லி ஆகட்டும், ஏதாவது ஒரு கோல் அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற அந்த மைண்டு உந்துதல் எல்லாமே வரும். டோப்போமைன் கூட நமக்கு சுரக்கும்.
ஸோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, அதை தேடி நாம் போகிறோம் அப்படின்ற அந்த ப்ராசஸும் இருக்கும். அண்ட் then அதை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த அளவில்லாத சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அது எங்கே தேடியும் கிடைக்காது. ஏன்னா நம்மளா ஒரு விஷயத்த முடிச்சிருக்கோம் அப்படிங்கும்போது அந்த சந்தோஷம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு செயல் தான் நம்மளுடைய இக்கிகய் அப்படின்றது. நாம் எடுத்துக்கொண்ட வேலை இறுதி வரை சவால் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் நம்மை உந்தி தள்ளி கொண்டிருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான உணர்வை நம்மால் அனுபவிக்க முடியும். ஒரு சாதனையை நிகழ்த்துவதற்கும் நீண்ட காலத்திற்கு அதன் மீது கவனம் செலுத்த நமக்கு முடிந்தாக வேண்டியது அவசியம். நீங்கள் ஒரு வரைகலை வடிவமைப்பாளராக இருந்தால் உங்களுடைய அடுத்த திட்டத்தில் பயன்படுத்துவதற்காக ஒரு புதிய மென்பொருளை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு கணினி நிரலாளராக இருந்தால் ஒரு புதிய நிரலை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஒரு நடனக் கலைஞராக இருந்தால் பல ஆண்டுகளாக உங்களால் செய்ய முடியாமல் இருந்த ஒரு புதிய நடன அசைவை உங்களுடைய அடுத்த நிகழ்ச்சியில் புகுத்துங்கள். உங்களை உங்களுடைய சௌகரிய வட்டத்திற்கு வெளியே பிடித்து தள்ளுகிற அந்த கூடுதலான ஒன்றை செய்யுங்கள். கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, get out from your comfort zone அப்படின்றத வந்து நான் என்னுடைய டேபிளில் முன்னாடியே எழுதி வச்சிருக்கேன். அவனுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா தான் நமக்கு லைஃபுக்கு எல்லாமே கிடைக்கும். பணமாகட்டும், சந்தோஷமாகட்டும், ரிலேஷன்ஷிப்பில் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே நமக்கு ஹாப்பி அப்படின்றது கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும். ஏன்னா டெய்லியுமே மாற்றம் ஒன்றே மாறாதது இல்லையா, நம்மளுடைய லைஃப்பில் டெய்லியுமே வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேயே இல்லாமல் அதுலேருந்து வெளியே வரணும். இப்போ புத்தகம் படிக்கிறக்கே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. சாதாரண ஒரு விஷயத்துக்கும் ஒரு விதிமுறை இருக்குது அப்படின்றாங்க. இப்போ நம்ம படிக்கக்கூடிய புத்தகம் வந்து இப்போ நம்ம என்ன படிக்கிறோம், இக்கிகய் அப்படின்றத படிக்கிறோம் இல்லையா. அப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஆழ்மனதின் அற்புத சக்தி அதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருக்கோம். அப்போ சிந்தித்து பாரு செல்வந்தனாக, இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு ஒரு உந்துதல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம படிக்கிறோம். லைஃபு, பர்சனல் லைஃபு, ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்காக நான் படிக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்போ நான் படிக்கும்போது இதெல்லாம் வந்து ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சிருக்கிற, ரொம்ப தெரிஞ்சிருக்குன்றதும் நம்ம யாருக்குமே அப்படி இல்லை இல்லையா. அப்போ ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிற விஷயத்த இன்னும் டெவலப் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதை படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் வரும். இதே ஒரு குவாண்டம் ஃபிசிக்ஸ் அந்த மாதிரி குவாண்டம் தியரி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி புத்தகமெல்லாம் எடுத்து வச்சு உட்காந்து நம்ம படித்தோம் அப்படின்னா படிக்க முடியுமா? கொஞ்ச நேரத்துலேயே தூங்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கைக்கும் நம்மளுடைய திறமைக்கும் அதற்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்கள், திறமை என்னென்ன அப்படின்றத பேஸ் பண்ணி தான் நாம் செய்யக்கூடிய செயல் அப்படின்றது இருக்கணும். இல்லை வேற ஒருத்தங்க புதுசாக பண்ணுறாங்க அப்படிங்கிறக்காக சொல்லுவாங்க இல்லையா, அவனை பார்த்து நானும் கையெடுத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி, அந்த பழமொழி மாதிரி வேற யாரோ பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக இல்லாமல் நம்மளுடைய திறமை என்ன, நம்மளுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்றது நாம் தெரிஞ்சு அதை பேஸ் பண்ணி நாம் போகணும். ஓகேவா? ஓகே. இரண்டாவது உத்தி, தெளிவான மற்றும் உறுதியான நோக்கங்களை கொண்டிருத்தல். மிதமான அளவில் விளையாடப்படுகின்ற வீடியோ விளையாட்டுக்கள், அமர்ந்தபடி விளையாடப்படுகின்ற சதுரங்கம் போன்ற விளையாட்டுகள், வெளியே விளையாடப்படுகின்ற விளையாட்டுகள் போன்றவை திளைத்திருக்கும் நிலையை அடைவதற்கான சிறந்த வழிகளாகும். ஏனெனில் இங்கு நோக்கம் தெளிவாக இருக்கிறது. இதில் நீங்கள் வெளிப்படையாக தெரிகின்ற விதிமுறைகளை பின்பற்றி எதிராளியை தோற்கடிக்க வேண்டும் அல்லது உங்களுடைய முந்தைய சாதனைகளை முறியடிக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பெரும்பாலான சூழ்நிலைகளில் நோக்கம் அவ்வளவாக தெளிவாக இருப்பதில்லை.
போஸ்டன் கன்சல்டிங் குரூப் எனும் அமைப்பு ஓர் ஆய்வை மேற்கொண்டது. அந்த ஆய்வுக்காக பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்து கொண்டிருந்த ஊழியர்களிடம் அவர்களுடைய மேலதிகாரிகளை பற்றி கேட்கப்பட்டது. அவர்கள் தங்களுடைய மேலதிகாரிகளை பற்றி முன்வைத்த புகார்களில் முதன்மையானது, எங்களுடைய மேலதிகாரிகள் எங்கள் குழுவிற்கான நோக்கத்தை எங்களுக்கு தெள்ளத் தெளிவாக எடுத்துரைப்பது இல்லை என்பதுதான். அதன் விளைவாக அந்த ஊழியர்களுக்கு தங்களுடைய நோக்கம் குறித்த தெளிவு இருக்கவில்லை. பெரு நிறுவனங்களில் பொதுவாக நடப்பது இதுதான். நிர்வாக அதிகாரிகள் அதீத கவனத்துடன் திட்டங்களை தீட்டுகின்றன. தங்களிடம் தெளிவான நோக்கம் இல்லாதிருப்பதை மூடி மறைக்கும் விதமாக உத்திகளை வகுக்கின்றன. வெறும் வரைபடத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு சென்றடைய வேண்டிய இடத்தை பற்றிய எந்த யோசனையும் இல்லாமல் கடலில் ஒரு படகில் பயணிப்பதற்கு ஒப்பாகும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் என்னோட லைஃப்லேயே சொல்கிறேனே, இப்போ நான் அந்த today is a good day சொன்னேன் இல்லையா, அதில் வந்து மானிட்டைஸ் அப்படின்றது ஏன் நான் 5 இயர்ஸாக ஏர்ன் பண்ண முடியல அப்படின்னா, இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓகேவா? லாஸ்ட் இயர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்னும் வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கு, அந்த ப்ராசஸ் இன்னும் போயிட்டு இருக்கு. அதில் வந்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னன்றதே தெரியல. யூடியூப் அப்படின்றத நான் என்னன்னே தெரிஞ்சுக்காம ஸ்டார்ட் பண்ணிட்டேன் யூடியூப் சேனல் போடுறதுக்கு. அதில் எப்படி வீடியோஸ் போடணும், எந்த ஆல்ரெடி வந்து யூடியூப் ஜேர்னி அப்படின்னு சொல்லி என்னுடைய வீடியோ நான் ஆல்ரெடி அந்த சேனலில் போட்டிருக்கேன். அதை வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? அதை பாருங்கள். நான் எந்த அளவுக்கு இருந்திருக்கேன், பட் ஓகே, இப்போ நான் டெவலப் ஆகியிருக்கேன். என்னுடைய மைண்ட் லெவலையும் சரி, என்னுடைய டேலண்ட், நான் எப்படி சேனலை ரன் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் ஓகே. பட் எந்த அளவுக்கு நாம் ஒரு விஷயத்தை பற்றி தெளிவான சிந்தனை இல்லாமல் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தா இப்படி ஆகும் அப்படின்றது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, எதுவுமே தெரியாது, எப்படி வீடியோ போடணும், எந்த மாதிரி வந்து எத்தனை வீடியோஸ் போடணும், எந்த மாதிரி போட்டால் யூடியூப்பில் அது ஸ்ட்ரைக் ஆகும், அப்படியெல்லாம் எதுவுமே தெரியாமல் ஒரு நாளைக்கு 10-20 வீடியோ எடுத்து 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 போட்டு போட்டு தள்ளிட்டு இருப்போம். அப்புறம் வந்து எங்கேயாவது இருந்து ஃபோட்டோஸ் எடுத்து போட்டால் அது காப்பிரைட் இஷ்யூ அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாது. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து அந்த 1 இயர்க்குள்ளே ரீச் பண்ணணும், ரீச் பண்ணாதான் மணி கிடைக்கும் அப்படின்ற விஷயமும் தெரியல. முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் அது. பட் அதுவும் தெரியாமல் பண்ணதுனால அந்த 1 இயர் எண்டுக்குள்ளேயே நான் ரீச் பண்ண வேண்டியது எகெயின் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வரும்போது அப்புறம் மெது மெதுவாக செகண்ட் இயரில் தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது, ஓ இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இருக்குன்னு. ஒவ்வொரு வருஷமும் நான் கற்றுக்கிட்டு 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 வந்து இப்போ தான் வந்து லாஸ்ட் இயரில் வந்து ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து நாம் என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எதை செய்ய போகிறோம், எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய போகிறோம், அதற்கு தேவையான திறமைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு செய்யணும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு சிலர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அது தெரிஞ்சுக்கணும்.